புதுச்சேரியில் தரமற்ற மருந்து கொள்முதல் முறைகேடு வழக்கில் முன்னாள் சுகாதாரத்துறை இயக்குநர்கள் இருவர் உள்ளிட்ட 6 பேரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் நேற்று கைது செய்தனர். puducherry அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், சமுதாய நலவழி மையங்களில் கடந்த 2018-19 ஆண்டு கர்ப்பிணிகளுக்கு வழங்கிய சத்து மாத்திரைகள், குழந்தைகளுக்கு வழங்கிய விட்டமின் ஏ மருந்துகள் தரமற்று இருந்ததால் கர்ப்பிணிகள், குழந்தைகள் வாந்தி எடுத்து மயங்கினர். இதனையடுத்து உடனடியாக மருந்துகள் திரும்ப பெறப்பட்டு பரிசோதனை செய்யப்பட்டதில் மருந்துகள் தரமற்று இருந்ததே காரணம் என்றும் தெரிய வந்தது. விசாரணையில் சுகாதாரத்துறையின் தேசிய சுகாதார இயக்கத்தில் பணியாற்றிய மருந்தாளுநர் நடராஜன் என்பவர் தனது மனைவி புனிதா பங்குதாரராக உள்ள சாய்ராம் ஏஜென்சி மற்றும் தனது நண்பர் பெயரில் உள்ள பத்மஜோதி ஏஜென்சி ஆகிய இரு கம்பெனிகளை உருவாக்கி மருந்து மாத்திரைகளை கொள்முதல் செய்து முறைகேட்டில் ஈடுபட்டதும் இதன் மூலமாக அரசிற்கு ரூபாய் 44 லட்சம் இழப்பு ஏற்பட்டதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து மருந்தாளுநர் நடராஜன் பணியிலிருந்து நீக்கப்பட்டார். இந்த மோசடி குறித்து சுகாதாரத்துறை சிறப்பு பணி அதிகாரி மேரி ஜோஸ்மின் சித்ரா லஞ்ச ஒழிப்பு போலீசில் அளித்த புகாரின் அடிப்படையில் மருந்தாளுநர் நடராஜன் மற்றும் NRHM அதிகாரிகள் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் மோசடி உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் மருந்தாளுநர் நடராஜனை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதற்கிடையே puducherry சட்டசபை அருகே உள்ள மாநில சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலக வளாகத்தில் CBI மற்றும் லஞ்ச ஒழிப்பு போலீசார் மருந்து மாத்திரை கொள்முதல் செய்யும் பிரிவில் விசாரணை நடத்தினர். அங்கு வைக்கப்பட்டிருந்த தரமற்ற 2.5 கோடி மதிப்பிலான மருந்துகளையும் பறிமுதல் செய்தனர். மேலும் மருந்து கொள்முதல் வழக்கு தொடர்பாக இந்திய தணிக்கை குழுவிற்கு பரிந்துரைக்கப்பட்டது. இந்திய தணிக்கை குழுவினர் puducherry சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலக வளாகத்தில் உள்ள NRHM பிரிவு அதிகாரிகள், ஊழியர்களிடம் கடந்த ஆண்டு விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பித்தனர். இந்நிலையில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நடராஜன் தரமற்ற மருந்து கொள்முதல் வழக்கில் தொடர்புடைய அதிகாரிகள் மீது எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சென்னை ஐகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தனர். அதனை விசாரித்த நீதிபதி வழக்கில் தொடர்புடைய அனைவரையும் விசாரிக்க உத்தரவிட்டார். இதன் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் மருந்து முறைகேடு தொடர்பாக சுகாதாரத்துறையின் முன்னாள் இயக்குநர்கள் ராமன் வயது 67, மோகன்குமார் வயது 65, முன்னாள் துணை இயக்குநர் அல்லிராணி வயது 62, சாய்ராம் ஏஜென்சியின் பங்குதாரர்களான நடராஜன் மனைவி புனிதா வயது 34, நந்தகுமார், பத்மஜோதி ஏஜென்சி உரிமையாளர் மோகன் ஆகிய 6 பேரை நேற்று கைது செய்தனர். பின் அவர்கள் puducherry கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதில் முன்னாள் இணை இயக்குநர் அல்லிராணிக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் நீதிபதி ஜாமீனில் விடுவித்தார்.
மற்ற 5 பேரும் காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த சம்பவம் puducherry சுகாதாரத்துறையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. puducherry யில் நமது மக்கள் கழகம் என்னும் புதிய கட்சியை சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தொடங்கினார். மனிதநேய மக்கள் சேவை இயக்கம் என்ற பெயரில் உருளையன்பேட்டை சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் செயல்பட்டு வருகிறது. இந்த இயக்கம் அரசியல் கட்சியாக மாறுகிறது. புதிய கட்சியின் பெயர் நமது மக்கள் கழகம். இதன் தலைவராக சட்டமன்ற உறுப்பினர் நேரு தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் சில நிர்வாகிகளும் அறிவிக்கப்பட்டனர். கட்சியின் கொடியையும் நேரு அறிமுகப்படுத்தினார். அவருக்கு முன்னாள் MP Ramadoss, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சுவாமிநாதன், ஹசானா ஆகியோர் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் நேரு, puducherry மண்ணின் உரிமையை பாதுகாக்க நேர்மையான அரசு ஏற்பட புதிய கட்சி துவங்க கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. நமது மக்கள் கழகம் NMK என்ற கட்சி எனது தலைமையில் செயல்படும். தனி மாநில அந்தஸ்து பெறுவதே நோக்கம் என்றார். சிறுபான்மையினர் வாக்குகளை நீக்கி மத்திய அரசு சதி செய்வதாக கூறி அற்ப அரசியல் செய்யும் திமுக தலைவர் stalin உக்கு puducherry அதிமுக கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக puducherry அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், இந்திய தேர்தல் ஆணையம் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை அறிவித்துள்ளது. இதை அதிமுக தலைமை வரவேற்றுள்ளது. இதனை பின்பற்றி puducherry யில் நடைபெறவுள்ள சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை puducherry அதிமுக வரவேற்கிறது. எதற்கெடுத்தாலும் மதத்தின் பெயரால் பொய் பிரசாரம் செய்து மக்களை பிரித்து அரசியல் ஆதாயம் தேடும் திமுக தலைவர் stalin அவர்கள் தன்னிலை மறந்து மீண்டும் மத ரீதியாக மக்களை பிரிக்கும் அற்ப அரசியலை கையில் எடுத்துள்ளார். சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தமே துவக்கப்படாத நிலையில் சிறுபான்மையினர் வாக்குகளை நீக்க தேர்தல் ஆணையமும் மத்திய அரசும் சதி செய்வதாக அமாண்டமான குற்றச்சாட்டை கூறியிருப்பது கண்டிக்கத்தக்க ஒன்றாகும். சிறுபான்மை மற்றும் பெரும்பான்மை மக்களிடையே தவறான கருத்துக்களை கூறி பிரிவினையை ஏற்படுத்துவது ஏற்றுக்கொள்ள முடியாது. puducherry யில் 10 ஆண்டுகளுக்கு முன்பு மரணமடைந்தவர்களுடைய பெயர்களும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறது. வெளிமாநிலம் மற்றும் வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவர்களின் இரட்டை வாக்குரிமை ஆகியவற்றை உடனடியாக நீக்கம் செய்ய தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். puducherry அரசு கால்நடை துறையில் நடைபெற்றுள்ள ஊழல் முறைகேட்டை கண்டித்து ஆடு, மாடு, கோழி மற்றும் கன்றுக்குட்டிகளை கையில் பிடித்தபடி காங்கிரஸ் கட்சியினர் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
puducherry அரசு கால்நடைத்துறை சார்பில் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்ட கறவை மாடு மற்றும் வெள்ளாடு வளர்ப்பு திட்டத்தில் மிகப்பெரிய ஊழல் முறைகேடு நடந்திருப்பதை கண்டித்தும் விசாரணை குழு அமைத்து ஊழல் முறைகேடுகளை விசாரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி puducherry காங்கிரஸ் விவசாய அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சுதேசி பஞ்சாலை அருகே நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சியின் விவசாய அணி தலைவர் அக்ரி ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர்கள் கமலக்கண்ணன், கந்தசுவாமி உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ் கட்சியினர் ஆடு, மாடு, கோழி மற்றும் கன்றுக்குட்டிகளை கையில் பிடித்தபடி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் puducherry அரசை கண்டித்து கண்டன கோஷங்களையும் எழுப்பினார்கள். மோந்தா புயல் காரணமாக puducherry துறைமுகத்தில் 2ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதை ஒட்டிய தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து மோந்தா சூறாவளி புயலாக தீவிரமடைந்தது. இதனையொட்டி puducherry துறைமுக பகுதியில் 2ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. கூட்டுறவு சங்கத்தில் விவசாயிகளுக்கு கடன் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்காலில் 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள நெடுங்காடு விவசாயி கூட்டுறவு சங்கத்தில் விவசாயிகளுக்கு கடன் வழங்க வலியுறுத்தியும் காரைக்கால் மாவட்டத்தில் யூரியா தட்டுப்பாட்டை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்றும் puducherry அரசு சார்பில் நெல் கொள்முதல் நிலையம் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நெடுங்காடு விவசாயிகள் 50க்கும் மேற்பட்டோர் நெடுங்காடு பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் விவசாயிகள் சாலை மறியல் போராட்டம் காரணமாக கும்பகோணம் காரைக்கால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. உடனடியாக போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளிடம் போலீசார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா பேச்சுவார்த்தை செய்து தங்களது கோரிக்கைகளுக்கு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததைத் தொடர்ந்து விவசாயிகள் தங்களது சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். துணை தாசில்தார் பணிக்கு தேர்வானவர்களுக்கு பணி நியமன ஆணையை ஆளுநர் கைலாசநாதன் வழங்கினார். puducherry வருவாய்த்துறையில் காலியாக உள்ள 30 துணை தாசில்தார் பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டு போட்டித் தேர்வு இருவேளைகளாக puducherry யில் 80 மையங்களிலும், காரைக்காலில் 12, மாஹி 3, ஏனாம் 6 மையங்களில் தேர்வு நடத்தப்பட்டது. தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் சரிபார்க்கப்பட்டு பணி ஆணை வழங்கும் நிகழ்ச்சி கருவாடிக்குப்பம் காமராஜர் மணி மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஆளுநர் கைலாசநாதன் கலந்து கொண்டு போட்டித் தேர்வில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி ஆணையினை வழங்கி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் தலைமை செயலர், வருவாய்த்துறை செயலர் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
puducherry JIPMER மருத்துவக் கல்லூரியில் BSc படிப்பிற்கு நாளை கலந்தாய்வு கூட்டம் நடைபெறுகிறது. puducherry ஜிப்மரில் BSc nursing படிப்புகளுக்கு 87 இடங்கள் உள்ளன. இவற்றை நிரப்ப மாணவர்களிடம் விண்ணப்பம் பெறப்பட்டு தரவரிசை பட்டியல் ஜிப்மர் இணையதளத்தில் கடந்த 12ஆம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த பட்டியலில் 3037 பேர் இடம்பெற்றிருக்கிறார்கள். இவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை ஜிப்மரில் திங்கட்கிழமை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெற்றது. இதன் பின்னர் கலந்தாய்வில் பங்கேற்க தகுதியான மாணவர் பட்டியல் வெளியிடப்பட்டது. இதில் இடம்பெறும் மாணவர்களுக்கு நாளை அங்குள்ள அப்துல் கலாம் கலையரங்கில் காலை 8:30 மணிக்கு கலந்தாய்வு நடைபெறுகிறது. இதில் சேர்க்கை பெறும் மாணவர்களுக்கு நவம்பர் 3ஆம் தேதி முதல் வகுப்புகள் தொடங்கும் என்றும் ஜிப்மர் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. puducherry யில் இலவச மனைப்பட்டா வழங்க கோரி 100க்கும் மேற்பட்ட பழங்குடியினர் துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட மூர்த்திநகர் மற்றும் ஒதியம்பட்டு பகுதியில் உள்ள சாலையோரத்தில் ஊசிமணி, பாசிமணிகள் விற்பனை செய்யும் 100க்கும் மேற்பட்ட குருவிக்கார குடும்பத்தினர் கடந்த 80 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருகின்றனர். பழங்குடியின மக்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க கோரி பலமுறை துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் துறை அதிகாரிகளிடம் மனு அளித்து இருந்தனர். ஆனால் இலவச மனைப்பட்டா இதுவரை வழங்காததை கண்டித்து பழங்குடியினர் விடுதலை இயக்கம் சார்பில் வில்லியனூர் துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அலுவலகத்தை முற்றுகையிட்டு நுழைவாயிலின் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. தகவலறிந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் வருவாய்த்துறை அதிகாரிகள் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் மனைப்பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததைத் தொடர்ந்து கலைந்து சென்றனர். கந்தசஷ்டி விழாவையொட்டி அரியாங்குப்பம் காலம் தோட்டத்தில் உள்ள வள்ளி தெய்வானை சமேத சிவசுப்பிரமணியர் கோவிலுக்கு அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் முருகருக்கு தங்க கவசம் வழங்கினார். அரியாங்குப்பம் காலம் தோட்டத்தில் வள்ளி தெய்வானை சமேத சிவசுப்பிரமணியர் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் கந்தசஷ்டி விழா நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக சூரனை முருகப்பெருமான் வதம் செய்யும் சூர சம்ஹார விழாவும் நடைபெற்றது. இதில் அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு தனது சொந்த செலவில் முருகனுக்கு தங்க கவசம் வழங்கினார். முன்னதாக பூஜை செய்யப்பட்ட தங்க கவசங்கள் கோவில் உள்பிரகாரத்தில் உலா வந்து கோவில் நிர்வாகத்திடம் மூலவருக்கு அணிவிக்க ஒப்படைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தங்க கவசத்தில் அருள்பாலித்த முருகருக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது.
இதில் சுற்றுவட்டார பகுதியை சார்ந்த திரளான மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட 500 பேருக்கு சில்வர் குடம் மற்றும் தாம்பூலம் ஆகியவற்றை அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தனது சொந்த செலவில் வழங்கினார். இதில் தொகுதியின் செயலாளர் ராஜா, அவைத்தலைவர் ராஜேந்திரன், அம்மா பேரவை இணை செயலாளர் ஜீவா, வார்டு செயலாளர் பாபு, பாலு, அன்பு, முனியன் உட்பட கோவில் நிர்வாகத்தினர், இளைஞர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். Puducherry மற்றும் Puducherry புவனேஸ்வர் சூப்பர் ஃபாஸ்ட் விரைவு ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மோந்தா புயல் காரணமாக பயணிகளின் பாதுகாப்பு கருதி ரயில் எண் 20851 புவனேஸ்வரிலிருந்து இன்று 28ஆம் தேதி மதியம் 12:10 மணிக்கு புறப்படும் புவனேஸ்வர் Puducherry சூப்பர் ஃபாஸ்ட் விரைவு ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதேபோன்று ரயில் எண் 20852 புதுச்சேரியிலிருந்து நாளை 29ஆம் தேதி மாலை 6:50 மணிக்கு புறப்படும் Puducherry புவனேஸ்வர் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளது என்று தென்னக ரயில்வே தெரிவித்துள்ளது. புதுவை அரசின் திட்டங்களுக்காக சமூக ஊடகக் குழு ஒன்று ஏற்படுத்தப்படுகிறது. இதற்காக புதுவை மத்திய பல்கலைக்கழகத்தின் சமுதாய கல்லூரியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையொப்பமானது. புதுவை அரசு சார்பில் பல்வேறு துறைகள் மூலமாக செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்கள் குறித்து விவரங்கள், அரசு நிகழ்ச்சிகள் போன்றவற்றை சமூக ஊடகங்கள் வாயிலாக தெரிந்து கொள்ளும் வகையில் சமூக ஊடக குழு அமைக்கப்பட்டுள்ளது. புதுவை மத்திய பல்கலைக்கழகத்தின் சமுதாய கல்லூரியில் விஷுவல் கம்யூனிகேஷன் இறுதியாண்டு பயிலும் மாணவர்களை கொண்டு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் இக்குழு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. புதுவை அரசின் செய்தி விளம்பரத்துறை மற்றும் புதுவை பல்கலைக்கழக சமுதாய கல்லூரிக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதல்வர் என். ரங்கசாமி முன்னிலையில் சட்டப்பேரவை வளாகத்தில் உள்ள முதல்வர் அலுவலகத்தில் திங்கட்கிழமை கையொப்பமானது. புதுவை மத்திய பல்கலைக்கழக பதிவாளர் போ. ரஜினேஷ் புட்டானி மற்றும் புதுவை அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை இயக்குநர் முனுசாமி ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டனர். 5 மாணவர்களை கொண்ட இந்த குழு தலைமை செயலகத்திலிருந்து செயல்படும். புதுவை அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் அதன் இயக்குநர் முனுசாமி, புதுவை பல்கலைக்கழகத்தின் சமுதாய கல்லூரி சார்பில் பேராசிரியர் கிருத்திகா ஆகியோர் ஒருங்கிணைப்பு அதிகாரிகளாக செயல்படுவர். வில்லியனூர் சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் நடைபெற்ற சூரசம்ஹார நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
Puducherry மாநிலம் வில்லியனூர் சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் மேற்கில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் கந்தசஷ்டி உற்சவத்தினை முன்னிட்டு நடைபெற்ற சூர சம்ஹார நிகழ்ச்சிகள் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக கடந்த 22ஆம் தேதி தொடங்கிய கந்தசஷ்டி விழாவானது தினம்தோறும் சுவாமிக்கு அபிஷேகம் மற்றும் சுவாமி ஆலயம் வலம் வருதல் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்தன. இதில் முக்கிய நிகழ்ச்சிகளாக கடந்த சனிக்கிழமையன்று யானை மகா சூர சம்ஹாரம், ஞாயிற்றுக்கிழமை சிங்க மகா சூர சம்ஹாரமும், அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக நேற்று காலை சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகளும், தொடர்ந்து மாலை சூர சம்ஹார நிகழ்ச்சியும் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் மூலவருக்கு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது. கொட்டுப்பாளையம் ஸ்ரீ நாகத்தம்மன் ஆலயத்தில் அமைந்துள்ள சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு நடந்த திருக்கல்யாண விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் உட்பட திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry கிழக்கு கடற்கரை சாலை கொட்டுப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகத்தம்மன் ஆலயம் அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் கந்தசஷ்டி விழாவையொட்டி ஆலயத்தில் அமைந்துள்ள முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் 14ஆம் ஆண்டாக முருகருக்கு வள்ளி தேவானையை மணம் முடித்து வைக்கும் வைபவம் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார், அவரது மனைவி அண்ணா பிரபாவதி, ஆதிதிராவிடர் நலத்துறையின் முன்னாள் இயக்குநர் இளங்கோவன் உட்பட குடும்பத்தினர் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மணக்கோலத்தில் அருள் பாலித்த முருகர் வள்ளி தேவானையை வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து திருக்கல்யாண விழாவில் கலந்து கொண்ட 500க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் தனது சொந்த செலவில் அறுசுவை உணவு மற்றும் தாம்பூலம் வழங்கி சிறப்பித்தார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் செய்திருந்தனர். வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் தேவஸ்தானத்தில் நடைபெற்ற சூர சம்ஹார விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் தேவஸ்தானத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளிருக்கும் ஸ்ரீ முருக கடவுளின் கந்த சஷ்டி சூர சம்ஹார பெருவிழா கடந்த 22ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினம்தோறும் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு வெகு சிறப்பான முறைகள் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக 4ஆம் நாளில் யானை முகசூரன் விழாவும், 5ஆம் நாளில் சிங்கமுகசூரன் விழாவும் நடைபெற்ற நிலையில் நேற்று முக்கிய நிகழ்வாக செங்குந்தர் பெருமக்கள் பொது உற்சவம் சார்பாக சூர சம்ஹார விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது.
இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சூரசம்ஹார விழாவினை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இன்று இரவு செங்குந்தர் இளைஞர் அணி ஏற்பாட்டில் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் தேவஸ்தானம் நிர்வாகத்தினர் மற்றும் உபயதாரர்கள், செங்குந்தர் பெருமக்கள், இளைஞர்கள் மற்றும் விழா குழுவினர் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். திருக்காஞ்சி அருள்மிகு ஸ்ரீ கங்கைவாரக நந்தீஸ்வரர் தேவஸ்தானத்தில் சூரசம்ஹார விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. காசிக்கு வீச மிகுந்த திருக்காஞ்சி அருள்மிகு காமாட்சி மீனாட்சி உடனுரை ஸ்ரீ கங்கைவாரக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கின்ற அருள்மிகு வள்ளி தெய்வானை ஆறுமுக சுவாமி பெருமானுக்கு கந்த சஷ்டி சூரசம்ஹார விழா கடந்த 22ஆம் தேதி விநாயகர் வழிபாடுகளுடன் தொடங்கி தினம்தோறும் முருகப்பெருமான் சந்நிதியில் அபிஷேக ஆராதனையும் கந்த சஷ்டி கவசம் பாராயணமும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கடந்த 26ஆம் தேதி வேல் வாங்குகின்ற நிகழ்ச்சி வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சூரசம்ஹார பெருவிழா சங்கராபரணி நதிக்கரையில் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் மத்தியில் வெகு சிறப்பான முறைகள் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியில் உபயதாரர் முருகப்பெருமான், சிவசங்கரி குடும்பத்தினர் கலந்து கொண்டு விழாவிற்கான ஏற்பாடுகளை வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். விழாவில் திருக்காஞ்சி மோகன் மற்றும் நடராஜன் உட்பட ஊர் பெரியோர்கள், முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். மேலும் இன்றிரவு 7 மணி அளவில் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய சிறப்பதிகாரி சரவணன், ஆலய தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார், திருக்காஞ்சி கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் வழுதாவூர் ரோடு பெரம்பை கிராமத்தில் எழுந்துள்ளிருக்கும் 27 அடி உயர பத்துமலை முருகன் ஆலயத்தில் கந்த சஷ்டியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வழுதாவூர் ரோடு குருமாம்பேட் பான்லேபாள் பண்ணை பெரம்பை கிராமத்தில் அமைந்துள்ள 27 அடி உயர ஸ்ரீ பத்துமலை முருகன் ஆலயத்தில் கந்த சஷ்டியை முன்னிட்டு காலை 10 மணி அளவில் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் முருகப்பெருமானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பஞ்சாமிர்தம், தேன், விபூதி, பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி பாலசுப்ரமணியன், ஜெயலட்சுமி பாலசுப்ரமணியன் மற்றும் குடும்பத்தினர் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர்.